அம்மான்னு கதறி அழுது முதலமைச்சர் MK stalin அவர்கள் பதறி போய் மருத்துவமனைக்கு போயிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். தமிழக முதலமைச்சர் MK stalin அவர்களும் அவங்களுடைய குடும்பமும் மருத்துவமனைக்கு ரொம்ப வேகமா போயிருக்காங்க. அதாவது முதலமைச்சர் MK stalin அவங்களுடைய தாயாரும் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுடைய மனைவியுமான தயாளு அம்மாள் அவங்களுக்கு திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில சிகிச்சைக்காக சேர்த்திருக்காங்க. வயது மூப்பு காரணமாக தான் அவங்கள சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு மூச்சு திணறல் ரொம்ப அதிகமாயிருச்சு. தயாளு அம்மா அவங்க 1000 விளக்கு கிரீம்ஸ் பகுதியில இருக்க அப்பல்லோ மருத்துவமனையில தான் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்காங்க. அம்மாவோட உடல்நிலை குறித்து மருத்துவ குழு தொடர்ந்து பரிசோதனை பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தேவையான சிகிச்சைகளும் கொடுத்துட்டு இருக்காங்க. மருத்துவமனை தரப்புல இருந்து முதல் கட்ட தகவல் வெளியாகி இருக்கு. சென்னை கோபாலபுரத்துல வசித்து வந்த அவங்களுக்கு திடீர்னு மூச்சு திணறல் தான் ஏற்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து தான் அவங்களுக்கு சிகிச்சை எல்லாம் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கருணாநிதி அவர்களுடைய இரண்டாவது மனைவி தான் இவங்க. கடந்த 1936 தான் இவங்க பிறந்திருக்காங்க. 48ல இவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. கருணாநிதி அவர்களுக்கும் தயாளு அம்மா அவங்களுக்கும் மு க அழகிரி, மு க ஸ்டாலின், மு க தமிழரசு அப்படின்னு 3 மகன்கள் இருக்காங்க. செல்வி கீதா கோவிலம் அப்படிங்கிற மகளும் இருக்காங்க. அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொன்னதும் முதலமைச்சர் அவர்கள் பதறி போய் தான் மருத்துவமனைக்கு போயிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவங்களோட குடும்பமும் போயிருக்காங்க. அங்கேயே தான் இருந்திருக்காங்க. அடிக்கடி அவங்களுக்கு வயது மூப்பு காரணமா சிகிச்சை எல்லாம் ரொம்ப உடல்நிலை சரியில்லாம போன சமயத்துல எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதே போலதான் இந்த முறையும் வயது மூப்பு காரணமா தான் உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வெளியாகி இருந்துச்சு. அவங்க சீக்கிரமா குணமாகி வரணும் அப்படின்னு நிறைய கருத்துக்களை எல்லாரும் பதிவிட்டுட்டு இருக்காங்க.